ரெட்டி இளைஞர் பேரவையின் பொதுச் செயலாளர் பி செல்வராஜ் அவர்கள் தலைமையில் செய்தியாளர் சந்திப்பு சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. இதில் அதன் தலைவர் ரவீந்திர ரெட்டி, மகளிர் அணி பொதுச் செயலாளர் திருமதி தேவி மோகன், துணைத் தலைவர்கள் Mudichur C P R Damodaran, M R L P மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இச்சந்திப்பின் போது பேசிய அதன் பொதுச் செயலாளர் we Selvaraj அவர்கள், மறைந்த உத்தமர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி ராமசாமி ரெட்டியார் அவர்களின் புகைப்படத்தை சட்டமன்றத்தில் நிறுவப்போவதாக அறிவித்த முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்தார். மேலும் ஓபிஆர் அவர்களின் திருவுருவ சிலையை சென்னை ஓமந்தூரார் தோட்டத்தில் நிறுவ வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். முப்பத்தி ரெண்டு உட்பிரிவுகளை கொண்ட ரெட்டியார் சமூகத்தில் இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் மூன்றாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட பழங்குடியினர் பட்டியலில் கொண்டாரெட்டி அவர்கள் இடம்பெற்றுள்ளனர். இதேபோல் பிற்படுத்தப்பட்டவர்கள் பட்டியலில் கஞ்சம் ரெட்டி சார்ந்தவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். எனவே கஞ்சம் ரெட்டியை சார்ந்தவர்களை ஓபிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
எங்களுடைய சமுதாயம் விவசாயத்தை நம்பி இருக்கின்ற இந்த சமுதாயம், மொழி சிறுபான்மையினர் என்று சொல்லக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய இந்த இனம் இன்றைக்கு தமிழகத்துல பல்வேறு வகையிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு சமீபத்துல மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சட்டமன்ற வளாகத்திலே ஓபிஆர் உடைய படத்தை திறப்பதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார். உண்மையிலேயே மகிழ்ச்சி, நன்றி. அதே நேரத்துல நாங்க வைத்த கோரிக்கைகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பல கோரிக்கைகள் இருக்கு. குறிப்பா சொல்லப்போனா பேர்பட்ட உத்தமருக்கு வந்து சிலை வைக்கணும்னு சொல்லி கேள்வி கேட்டு கேட்டிருக்கிறோம். பொதுமக்கள் பார்வையில இருக்கக்கூடிய பொது இடத்துல வைக்கணுங்கிறத எங்களுடைய கோரிக்கை. வெண்கல சிலை வைக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, சட்டமன்றத்துல வைக்கிறதுனால எத்தனை தொண்டர்கள் போய் அந்த படத்தை பார்க்க முடியும்? நீங்க போக முடியாது, நான் கூட போக முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலை. ஆக பொது இடத்துல வைக்கணும், அதுதான் மக்கள் மத்தியில போய் ரீச் ஆகும். இப்ப ஏற்பட்ட ஒரு உத்தமர் யார், இவரு, இவருக்குரிய குணம் என்ன, இவர் எப்படி ஆட்சி செய்தார், இப்படி எப்படிய கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கான வெண்கல சிலையை வந்து விரைவிலேயே அரசினர் தோட்டத்துல, அதாவது உத்தமர் ஓமந்தூரார் தோட்டம் என்று சொல்லக்கூடிய சென்னையில இருக்கக்கூடிய அரசினர் தோட்டத்துல வைக்கணுங்கிறது எங்களுடைய மிக நீண்ட நாளைய கோரிக்கை. இது நிச்சயமா இந்த அரசாங்கம் விரைவிலேயே செய்யும்னு நினைக்கிறேன். ஏன்னா நூத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இப்ப வந்து பிறந்துருச்சு. இன்னைக்கு வந்து அவருடைய நினைவா நாங்க வந்து ஐம்பதாவது ஆண்டு அவருடைய நினைவு தினத்தை நாங்க கொண்டாடி முடிச்சிருக்கிறோம். அதே போல அவருக்கு விரைவிலேயே வெண்கல சிலையை வந்து வரும் பிப்ரவரி ஒன்னாம் தேதிக்குள்ளார நிறுவனத்துக்கு அரசாணை வெளியிடப்படும் நாங்க நம்புகிறோம். அதுக்காக முயற்சி தான் இந்த கூட்டம் ஒண்ணு.
அப்புறம் சிலை வைக்கணும்னு கேட்கறதுக்கு செய்யாம இன்னைக்கு வந்து ஏதோ அழுவுற பிள்ளைக்கு ஒரு மிட்டாய் கொடுக்கறது போல பசியில இருக்கிற பிள்ளை வந்து உணவு தான் தேவை, அதுக்கு மிட்டாய் கொடுக்கறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனா இந்த அரசாங்கம் இதை செஞ்சிருக்கிறதுனால எங்களுக்கு வந்து பல்வேறு கோரிக்கைகள் இருக்குது. அந்த கோரிக்கைகளை எல்லாம் கிடப்புல கிடக்கு. இன்னமும் சொல்ல போனா சொல்ல போனீங்கன்னா வெண்கல சிலைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தது சமுதாய ரீதியா இன்னைக்கு வந்து புறந்தள்ளப்பட்டிருக்கிறோம்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு வந்து கொண்டாரெட்டி இந்த சமுதாயம் வந்து முப்பத்தி ரெண்டு உட்பிரிவுகளை கொண்டது. இடஒதுக்கீடு அடிப்படையில பாத்தீங்கன்னா மூன்று பிரிவா நாங்க இருக்கோம். ஒண்ணு வந்து பழங்குடியினர்னு சொல்லக்கூடிய கொண்டாரெட்டி கொண்ட காப்பு என்ற இந்த ரெண்டு பிரிவும் வந்து அதுல வரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நம்ம அரசியல் சாசன சட்டப்படி. ரெண்டாவது வந்து பேக்வேர்டு என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்கள்ல அயோத்தி ரெட்டி, கொண்ட அந்த தேசூர் ரெட்டி, இது மாதிரியான பிரிவுகள்லாம் வந்து இதுல வரும். தேசூர் ரெட்டி, பொன்களை நாட்டு ரெட்டி, போக நாட்டு ரெட்டி, இப்படி இருக்கக்கூடிய பிரிவுகள்லாம் கஞ்சம ரெட்டின்னு சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பிரிவுல வருது. மூணாவதா இந்த எந்த உட்பிரிவுலையுமே சேராதவங்க முற்படுத்தப்பட்ட சமுதாயம்னு சொல்லி நாங்க வந்து பின்தங்கி பின்தங்கிய இந்த சமுதாயம் முற்படுத்தப்பட்ட சமுதாயமா அறிவிக்கப்பட்டிருக்கு. சொல்ல போனீங்கன்னா இன்னைக்கு சமீபத்துல உங்களுக்கு நன்றா தெரியும், பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு வந்து இன்னைக்கு வந்து மத்திய அரசு அறிவித்திருக்கு. ஆனா இந்த பத்து பர்சன்ட்லயும் எங்களுக்கு வந்து இடம் இல்லை. என்னன்னா அதுக்கு இந்த தமிழ்நாடு அரசாங்கம் இன்னைக்கு அனுமதி கொடுக்கவே இல்லை, இந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. இது வந்து மிகப்பெரிய வந்து வேதனைக்குரிய விஷயம். இதை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல நாங்க எந்த பிரிவு தான் போயிருக்கிறோம்? இன்னைக்கு வந்து பழங்குடியினர் இல்லை, பிற்படுத்தப்பட்டவர் இல்லை, முற்படுத்தப்பட்டவர்ல பத்து சதவீதம் ஏழைகள், உயர் சாதியை சேர்ந்த ஏழைகள் பத்து பர்சன்ட் பேர் இருக்கிறோம். அவங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கணுமா வேண்டாமா? அதுவும் கொடுக்க இந்த அரசாங்கம் மறுக்குதுன்னு சொன்னா நம்ம நம்முடைய கோரிக்கையை வேற யார்கிட்ட சொல்ல சொல்ல முடியும்? அப்படி வருமானத்தின் அடிப்படையில பொருளாதாரத்தை பின்தங்கிய இந்த சமுதாயத்துக்கு இந்த கோரிக்கையை சொல்றதுக்கு எங்களுக்கு இந்த அமைச்சரவையில கூட ஒரு பிரதிநிதித்துவம் கிடையாது. எந்த ஒரு அமைச்ச இந்த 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 விஷயங்களை எங்களுடைய மன வேதனைகளை குமுறல்களை சொல்றதுக்கு கூட ஒரு பிரதிநிதித்துவம் இல்லை. இதுக்கு வந்து இதை தாண்டி பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சட்டமன்றத்துலதான் அந்த மாதிரி ஒரு நிலைமைன்னு சொன்னா நம்ம நீதிபதிகளா யாருமே இல்லை, வைஸ் சான்சலர் யாரும் கிடையாது, நியமன பதவிகள் கூட எங்களுக்கு கிடையாது. டிஎன்பிஎஸ்சி மாதிரியான பல கமிஷன்ஸ் தான் இருக்கு. அந்த கமிஷன்ல கூட ஒரு உறுப்பினர் பதவி கொடுக்கலாம், அதுவும் கிடையாது. ஆக எல்லா வகையிலையும் புறந்தள்ளப்பட்டிருக்கிறோம். இது வந்து எங்களுக்கு மிக மிக வேதனையையும் வருத்தத்தையும் தருது. இதுக்கு நாங்க வர கடந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு அநேகமா நான் நினைக்கிறேன், சரியா எனக்கு தேதி தெரியும், சைதாப்பேட்டை ஒரு பை எலெக்ஷன் நடந்தது, உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த சைதாப்பேட்டை பை எலெக்ஷன்ல தேர்தல் பொறுப்பாளர்கள் இப்ப இருக்கக்கூடிய துணை முதல்வர் மாண்புமிகு ஓபிஎஸ் அவர்களும் சி பொன்னையன் அவர்களும் தான் இருந்தாங்க. அவங்ககிட்ட இந்த கோரிக்கையை வச்சோம், முடிச்சிடலாம், நிச்சயமா முடிச்சிருவோம், செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லி தான் அன்னைக்கு சொன்னாங்க. சைதாப்பேட்டை தொகுதியில நாங்க பதினோராயிரத்து அறுநூறு வாக்குகள் எங்களுக்கு இருக்கு. இது வந்து நாங்க அன்னைக்கு கொடுத்ததுனால இன்னைக்கு இடைத்தேர்தலில் அவர்கள் மாபெரும் வெற்றியை பெற்றாங்க. ஆனா எங்களுடைய கோரிக்கை கிடப்பில் ஆச்சு. ரெண்டாவது கொண்டாரெட்டி இஷ்யூல பாத்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல உப்பிலியபுரம் சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து நாங்க அஇஅதிமுக சார்பில் அப்ப வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் முதலமைச்சராக இருந்தார். அன்னைக்கு அவங்க கேட்கும்போது எங்களுக்கு ஆதரவு தரணும்னு சொன்ன போது நாங்க அவருக்கு அங்க மலைவாழ் மக்கள் எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாக்கு வங்கியான அந்த சமுதாயம் அன்னைக்கு கொடுத்த ஆதரவுல அன்னைக்கு திருமதி ஆர் சரோஜா வந்து அமைச்சராக கூட இருந்துட்டாங்க. ஆனா எங்க கோரிக்கை மட்டும் இன்னைக்கு தேதி வரணும் கிடப்பில். இது வந்து எங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இதை வந்து யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? நாங்க நாங்க எல்லா வகையிலையும் வந்து பெட்டிஷன் போட்டுட்டு இருக்கிறோம், இல்ல கோரிக்கை வச்சுட்டு இருக்கோமே தவிர நிறைவேறல. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பத்து பர்சன்ட் இடஒதுக்கீட்டுல கூட பாருங்க, இந்த அரசாங்கம் தமிழ்நாட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணலைங்கிறத தாண்டி அது மாதிரி ஒரு சர்டிபிகேட் கொடுக்க கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போடுறாங்க. அப்புறம் எங்களுடைய அமைப்புல ஒரு எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த மூன்று மாநில அமைப்பு வந்து ஒரு கோர்ட்டுக்கு போய் தான் அந்த இதுக்கு அந்த தடையை வந்து விலக்கி ஆர்டர் வாங்கினாங்க. அது மூலியமா தான் இன்னைக்கு வந்து அந்த பத்து பர்சன்ட் இடஒதுக்கீட்டுக்கு சான்றிதழ் தரலாம்னு கொண்டு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஆக சுற்றறிக்கை அனுப்புனாங்க. இது மாதிரி பல வகையிலும் நாங்கள் வந்து ரொம்ப வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம். அரசாங்கத்துக்கு நாங்க சொல்லணும்னு நினைச்சோம், அதுக்கு தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நிச்சயமா எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இல்ல மாற்றத்தை தரக்கூடியவங்க எங்களுக்கு இருந்தாலும் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எங்களுடைய சமுதாயம் சமுதாயம் எந்த ஒரு வன்முறையும் போராட்டங்களையும் நம்பிக்கை இல்லை எங்களுக்கு கிடையாது. ஏன்னா ஓமந்தூரார் பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து அவர் வந்து என்ன நினைச்சீங்கன்னா கேட்கலாம் என்கிட்ட, நான் வந்து அதுக்கு சொல்ல தயாரா இருக்கும். என்னன்னா இன்னைக்கு உங்களுக்கு தேவை இந்த இடஒதுக்கீட்டுல இருக்கக்கூடிய ஜாதி சான்றிதழ் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா எங்களுக்கு வந்து இந்த ரெட்டி கஞ்சம் வந்து பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் மண்டல் கமிஷன் படி பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே ஓபிசி பட்டியலில் வருவாங்க. அன்னைக்கு வந்து சேர்த்தாங்க. ஆனா நாங்க இன்னைக்கு ஓபிசி பட்டியலையும் இல்லை, விடுபட்டு போச்சு. இதை வந்து நாங்க திரும்ப வரணும், எங்களை சேர்க்கணும்னு சொல்லி தலைவர்கள் வந்து முதல் அமைச்சர்கள் எல்லாம் எங்களுக்கு வந்து பரிந்துரை பண்ணாங்க. கலைஞர் வந்து ரெண்டு தடவை பரிந்துரை பண்ணாரு. அப்புறம் இதுல ஆமா ஜெயலலிதா இருந்த போது அவங்களும் ஒரு முறை பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. மத்திய அரசுல வந்து அதர் பேக்வர்ட் கிளாஸஸ்ல சேர்க்கணும் இந்த பஞ்சமரெட்டி பிரிவுன்னு சொல்லி சேர்த்தாங்க. ஆனா ரெண்டு தடவை நாங்க ரிஜெக்ட் ஆயிருக்கிறோம். எப்பன்னா இப்ப ஆளக்கூடிய இப்ப சமீபத்துல ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு திரு மோடி அவர்களுடைய ஆட்சியில ஒரு தடவை நாங்க வந்து ரிஜெக்ட் ஆயிட்டோம். அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் இருந்த போது தான் ஒரு தடவை நாங்க ரிஜெக்ட் ஆனோம். இப்படி அது மாதிரியெல்லாம் நாங்க போறதுக்கு வந்து இதை வந்து எப்ப நாங்க வந்து நாங்க வந்து அடையிறது? வளர்ச்சிங்கிறது எல்லாரும் சேர்ந்து வளர்றது தான். வயிறு மட்டுமோ அல்லது கை மட்டுமோ ஒரு கால் மட்டுமோ வளர்ந்தா அது வளர்ச்சி கிடையாது. ஒட்டு மொத்தமா வளர்ந்தாதான் அதுதான் வளர்ச்சி. சமுதாயம் வளர்றதுங்கிறது அப்பதான் நம்மளுடைய உண்மையான வளர்ச்சியா இருக்க முடியும். அப்படிப்பட்ட அதே போல அதே போல நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வந்து எங்களுக்கு வந்து இப்ப நாங்க அப்போ வந்து இந்த ஓபிசி வந்து நாங்க வந்து ஆர்டர் ஆயிடுச்சு, இந்த பாருங்க ஆர்டர் அப்படின்னு சொல்லி இப்ப பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய திரு மாநில செயலாளர் திரு இரா சீனிவாசன் தான் எங்கள்கிட்ட பேசினார். நாங்களும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தோம், ஓகே நம்ம கிடைச்சிருச்சாருன்னு. ஆனா இன்னைக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் என்னாச்சுன்னு எங்களுக்கு தெரியல. ஆக எல்லா வகையிலும் ஏமாற்றப்பட்டிருக்கோம், சொல்லப்போனா ஏமாற்றப்பட்டிருக்கோம், வஞ்சிக்கப்பட்டிருக்கோம், எப்படி வேணுமான்னு சொல்ல எடுத்துக்கலாம் நீங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமை. இதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்களுக்கான ஆதரவுகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த சமுதாயத்துக்கு தேவையான எவ்வளோ விஷயங்களை வந்து இந்த அரசாங்கம் கனிவோட பரிசீலனை பண்ணுங்கிற இடத்துல நீங்க வந்து இன்னைக்கு ஓபிஆர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் வந்து நீங்க வந்து நீங்க ஸ்ரீவில்லிபுத்தூரை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து பல விமர்சனங்களுக்கு உள்ளான ஒரு விஷயம். இந்த விமர்சனத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரை வந்து ஒரு கோபுர சின்னமா கொண்டுட்டு வந்து தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொடுத்தவர் ஓபிஆர் தான். இன்னைக்கு அவருடைய ஆட்சி தான் மற்ற எல்லாருக்கும் வந்து ஒரு முன்மாதிரியான ஒரு ஆட்சியா வாழ்ந்துட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. அவர் தான் பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தை கொண்டு வந்தார். இப்படி பல விஷயங்களை நம்ம எது வேணுமான்னு சொல்ல முடியும். அவருடைய ஆட்சி அப்படி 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 நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். இன்னைக்கு வந்து இவருக்கு செலவைக்கிறதுக்கு ஏன் இவ்வளவு தயக்கம்ங்கிறதே தெரியல. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவை வந்து ஒருங்கிணைக்கிற ஒரு மிகப்பெரிய பணியை செஞ்சு முடித்தவர் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல்னு சொல்றாங்க. அதே நேரத்துல தென்பகுதியை ஒருங்கிணைத்தவர் இன்னைக்கு வந்து ஓபிஆர் தான். தென் மாவட்ட தென் மாநிலங்கள் மொத்த மொத்தமா எல்லா சமஸ்தானங்களையும் நீங்க ஹைதராபாத் சமஸ்தானத்தை மிகப்பெரிய போராட்டத்துக்கு இடையில அதை வந்து இந்த தமிழகத்தோட இந்த இந்தியாவோட இணைத்த ஒரு பெருமை அவருக்கு. அப்பேற்பட்டவருக்கு செலவிக்கிறதுக்கு இன்னைக்கு மூவாயிரம் கோடியில அவங்க வந்து சர்தார் பட்டேலுக்கு வந்து செலவிக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து இவருக்கு செலவைக்கிறதுக்கு நம்ம போராடிட்டு இருக்கோம்.
இது தேவையே இல்லாத விஷயம். இது அவங்களா செய்திருக்க வேண்டிய விஷயம். இது வந்து ஏன் ஏன் இந்த நிலைமை? காரணம் என்னன்னா இந்த சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டிருக்குது. இதுதான் உண்மை. இதுல கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இதுல சொல் இத வந்து ஏன் ஒற்றுமையா இந்த சமுதாயம் இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மன குமுறல் இருக்குது, மனம் புடுங்கி போயிருக்கிறாங்க, யாரும் வெளியே சொல்ல முடியல.